அதிகார வர்க்கத்தில் அது ரொம்ப காமன். அதில் என்ன இருக்குது? பிடிக்கலன்னா பழி வாங்குறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவோம். இவர் கொஞ்சம் ரூல்ஸ் பேசியிருப்பார், என்கிட்ட ரூல்ஸ் பேசுகிறேன்னு சொல்லி ஃபைலே கொடுக்காம நிறுத்தி எல்லாம் ஃபைலை நிறுத்திட்டு சும்மா உட்கார வச்சுருப்பாங்க. அவங்க வேலையே அதுதான், வேலை செய்யவே விட மாட்டாங்க. ரெண்டு பேர் தான். கலைஞர் இருந்தவரெலாம் அந்த அதிகாரிகளை எப்படி கட்டுக்குள்ளார வச்சுக்கிறது தெரிஞ்சு அந்த விஷயத்தில் எம்ஜிஆர் கூட அவ்வளோ இதாக இருக்குது. ஜெயலலிதாவுக்கு ஆட்சியை பற்றி ஒன்றுமே தெரியாது, அது அவங்கள விட்டுருங்க. சென்ட்ரல்னு எடுத்திங்கன்னா இந்திரா காந்தி டைமில் இந்திரா காந்தி கொஞ்சம் அதிகாரிகளை கொஞ்சம் விரல விட்டு ஆட்டினாங்க. மற்ற எல்லாரும் அவங்க போடுற இடத்துல கையெழுத்து போடுவாங்க.
ஒரு பெண் வந்து புகார் அளிக்கிறதுக்காக ஸ்டேஷன் வந்தாங்க, அவங்க கிட்ட வந்து இவர் தப்பா நடந்துக்கிட்டாரு, அந்த மாதிரி இவர் வந்து நிறைய லஞ்சம் வாங்குறாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் மேல வைக்கப்படும்.
தப்பாக நடந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வரும், அவ்வளோதான். ஃபேப்ரிகேட் பண்ணுவோம்,
ரெண்டு தரப்புலையும் சொல்லப்படுற விஷயங்களுக்கு வந்து ஆதாரங்கள் இது வரைக்கும் வந்து வெளியிடவே இல்லையே சார்.
விட மாட்டாங்க. இன்னைக்கு வரலும் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கி அமைச்சர்களும் இப்போ அரசியல்வாதிகளும் போயிருக்காங்கட ஒழிய ஒரு அதிகாரி போயிருக்கான பார்த்துருக்கீங்களா? காப்பாற்றிடுவாங்க. அதிகாரியுடைய உதவி இல்லாமல் யாராலுமே ஊழல் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ஃபைல் கொடுக்குறீங்க, அந்த ஃபைலுக்கு நீங்கள் ரொம்ப அக்கறை காட்டுறீங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, வேலை காட்டணும்னு நினச்சாங்கன்னா அந்த ஃபைலுக்கு டிரான்ஸ்லேஷன் எழுதிடுவாங்க. டிரான்ஸ்லேஷன் டிபார்ட்மெண்ட் போச்சுன்னா சிபிஐ கிட்ட கொடுத்த கேஸ் மாதிரி தான் கதை முடிஞ்சுது, அவ்வளோதான். அந்த கோட்டைன்னு ஒன்று இருக்குது தமிழக அரசு இது செயலகம். அதிகாரிகளை பார்க்க போங்க, அப்போ தான் தெரியும் என்ன மாதிரி அவங்க அட்டகாசம் இருக்குது. ஒரு அரசாங்கத்தை கவுத்துறது அவங்க தான். இப்போ சாத்தான்குளம் இருக்குது, குற்றவாளிகளே இல்லை. அவங்க செல்ஃபோனை ஃப்ரீயாக கொடுன்னு கேட்டது கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்காக ரெண்டு பேரும் அடித்து கொண்டு தோலை உரிச்சிருக்காங்க. ஜாலியாக லாக்கப்பில் உட்காந்துட்டு ஜாலியாக தான் இருக்காங்க. போலீஸை விமர்சித்து போலீஸை வில்லனாக காட்டி இப்போ சினிமாக்களும் வருது, இதுவும் வருது, இன்றைக்கி வரலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு அதை எதிர்த்து அவங்க வந்து ஒரு வழக்கு கூட போடலையே, என்ன அர்த்தம்? அதுக்கு காரணம் என்னென்னா அடிப்படை உண்மை இருக்குது. இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்குது. இது ஒரு தைரியமாக அவர் வர்றாருன்னா என்ன ஆகும், கான்சிக்வன்சஸ், பின்விளைவுகள் என்னன்னு தெரியாமல் அவர் வந்திருப்பார். அவ்வளோ டார்ச்சர் இருந்திருக்கும். அந்த சீருடையிலே வந்து நிற்கிறாருன்னா
Mayiladuthurai DSP Sundaresan அவருடைய வந்து பணி வாகனத்தை வந்து மேலதிகாரிகள் வந்து பறிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகள் பார்த்திருப்போம். அது வந்து அவர் வந்து 2 நாட்கள் வந்து வேலைக்கு வந்து நடந்தே போயிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள் வந்து வெளியே வந்தது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதிகார வர்க்கத்தில் அது ரொம்ப காமன். அதில் என்ன இருக்குது? பிடிக்கலன்னா பழி வாங்குறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட வேலை பார்த்துருக்கேன் நான். டாக்டராக இருந்தவரிலும் எனக்கு பிரச்சனையாக இல்லை. பதவி உயர்வு வந்து டெப்டி டைரக்டராக வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் போட்டாங்க. டாக்டர்கள் தான் எல்லா ஸ்டேட்லேயும் இருந்தாங்க. தமிழ்நாட்டில் மாத்திரம் இந்த அதிகார வர்க்கம் உள்ள நுழைஞ்சிருச்சு. எங்களால் செயல்படவே முடியல.
யாராவது வந்து ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அது கதை முடிஞ்சுது, ஒன்றும் பண்ண முடியாது. எதிர்த்து ஒன்றும் இல்லை சார் அது சரியில்லைன்னு சொல்ல முடியாது, கேட்கணும், சொல்கிறத கேட்டுக்கணும். ராமஜெயன் ஒருத்தர் இருந்தார் எங்களோட டைரக்டர், அவர் ஒருத்தர் ரூல் தான் பேசுவாங்க. மைக்ராஸ்கோப் வாங்கணும், அதுக்கு ஒரு ஸ்பெஷல் மைக்ராஸ்கோப் வாங்கணும். இவங்க எல்லாம் இதை கடை அவங்களுக்கு என்ன தெரியும், எது விலை குறைச்சாலும் டெண்டர் கேளுங்கிறாங்க. கட்டடம் கட்டுறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குதோ அதே வந்து இந்த ப்ரெசிஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கும் சொல்கிறாங்க. ராமஜெயமும் நானும் சொல்கிறோம், சார் விலையை பார்த்து வாங்கக்கூடாது சார், இதுக்குன்னு இருக்குது, இந்த ஸ்பெசிஃபிக் இருக்குது, அதைத்தான் வாங்கணும். மைக்ராஸ்கோப் 300 ரூபாய் கூட கிடைக்கும், அதை வச்சுட்டு பண்ண முடியாது. டூ what I சே, அவ்வளோதான். அந்த 300 ரூபாய் மைக்ராஸ்கோப் வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் வாங்குறதை விட்டுட்டோம். அப்புறம் டெல்லியில் வந்து கேட்டாங்க, ஏன் வாங்கலை நாங்கள்? ஏன்னா இந்த ஒரு இடத்துல தான் அதிகாரிகள், மிச்சம் எல்லா இடத்துலையும் டாக்டருங்க எல்லாரும் வாங்கிட்டாங்க, நம்ம வாங்கலை. தமிழ்நாட்டில் எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க. ஒரு இடத்துக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கூப்பிட்டு போவாங்க, எங்களை பேச விட மாட்டாங்க. எப்போ அவங்க மாட்டினாங்கன்னாக்கா ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வந்தது. இந்த ஒரு பொருளை ஒன்று கிளப்பிட்டாங்க. ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கதை சொல்லிவிட்டான். ஸ்கூட்டரில் போயிட்டு இருந்த ஒரு சார் வந்து லிஃப்ட்டு கேட்டார், உட்கார வச்சேன். கொஞ்ச தூரம் போனால் முதுகில் ஏதோ சுருக்குன்னு குத்துன மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தா இறங்கும்போது எய்ட்ஸ், எனக்கு நான் ஒரு எய்ட்ஸ் நோயாளி, இந்த ரத்தத்தை நான் சிரிஞ்சில் வச்சிருந்தேன், உன் முதுகில் குத்திட்டு இப்போ நீ எய்ட்ஸ் நோயாளி, thanks for joining the கிளப்னு போயிட்டார் அப்படின்ட்டார். இது காலையில் இந்த ஸ்டோரி கிளம்பிடுச்சு, காட்டு தீயாக பரவிடுச்சு. அந்த நேரத்தில் இந்த அதிகாரிகள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காருக்காங்க. எல்லாம் கேமராவை தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஃபாரின் இருக்க பிபிசியெல்லாம் வந்துடுச்சு, தலைமறைவாயிட்டாங்க. எல்லாம் கேட்குறாங்க, நான் பதில் சொல்ல முடியாதுன்ட்டு, அதிகாரி தான் சொல்லணுன்ட்டு. அவங்க நாங்கள் பேசினாங்க மாட்டிக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கவர்மெண்ட்டில் பயங்கரமாக வந்ததுக்கப்புறம் என்ன அலோவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பூரா இது பண்ணி அதை இது பண்ணி அதை பூரா சமாளித்தேன். அப்போ கேட்டாங்க, ஏன் இது அதிகாரிகள் மத்தியில் இருக்கும்போது நாங்கள் பேச முடியாதுங்க, எனக்கு ஆபத்து வந்துடும்ன்ட்டு. அந்த மாதிரி ஆட்களும். அதனால் இவர் கொஞ்சம் ரூல்ஸ் பேசியிருப்பார், என்கிட்ட ரூல்ஸ் பேசுகிறேன்னு சொல்லி ஃபைலே கொடுக்காம நிறுத்திடுவாங்க. பல இடங்களில் என் பேர் கொஞ்சம் பாப்புலர் ஆச்சுன்னு உடனே எனக்கு ஃபைலை நிறுத்திட்டாங்க. எல்லாம் ஃபைலை நிறுத்திட்டு சும்மா உட்கார வச்சுருப்பாங்க, பழி வாங்குறாங்க. எனக்கு என்ன போச்சு? அப்புறம் வந்து ஒரு கோவம் வந்தது. உனக்கு டேர்ம் முடிஞ்சு போச்சு, டெபுடேஷனில் போயிருந்தேன், டேர்ம் முடிஞ்சு போச்சு போ, நான் போகிறேன்னு போயிட்டேன்.
அது யார் யாரோ வந்து இது பண்ணாங்க, ஒன்றும் நடக்கலை. போனதுக்கப்புறம் அந்த என்னோட அந்த எய்ட்ஸ் சொசைட்டி காலி போச்சு, முடிஞ்சு போச்சு. அதோட பர்பஸும் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, அதிகார வர்க்கத்தை முறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த நாடே அவங்க கையில் தான் இருக்குது. அவங்க வச்சது தான் சட்டம். எதையுமே அவங்க வந்து தன்னுடைய இதைத்தான் பார்ப்பாங்க. அவங்கக்கிட்ட வேலை வாங்கணுன்னா ஒரே ஒரு வழி தான் உண்டு. அவங்க மாமியாரையோ மச்சானையோ நம்ம கைக்குள்ளார போட்டுக்கிட்டோம்னா, அம்மா அப்பாவும் இல்லை, மாமியாரோ மச்சானோ. ஏன்னா ஏழை வீட்டில் பிறந்திருப்பான். ஐயா இந்த அதிகார வர்க்கத்துக்கு வந்த உடனே கோடீஸ்வரர் வீட்டில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மாமனார் வீட்டுக்கு போய்டும், அப்பா அம்மாவை பார்க்க மாட்டாங்க. ஆனால் மாமியாருக்கு ஏதோ வந்ததுன்னு வச்சுங்க, உடனே வேலை நடத்தும். வேலை வாங்கினா அப்படி தான் பண்ண முடியும். அவங்கள தான் பிடிக்கும். ஆனால் இவர் ஏதோ பண்ணியிருப்பார்.
டிஎஸ்பி அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்ல நிறைய பரபரப்பான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. என்னன்னா அமைச்சரோட பந்தோபஸ்துக்காக வந்து இந்த வாகனம் தர முடியாது, அந்த மாதிரி ஒரு புரோட்டோகால்ல இல்லை, அப்படி நீங்க கொடுக்கணும் அப்படின்னா எழுத்துப்பூர்வமா எனக்கு எழுதி கொடுங்க அப்படின்ற மாதிரியும் இவர் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இரண்டாம் முறையும் வந்து அந்த வண்டி கேட்டிருக்காங்க, இல்ல அமைச்சரோட பந்தோபஸ்துக்காக தர முடியாதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அந்த பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு காவல் அதிகாரியும் வந்து யூனிஃபார்ம்ல வந்து பிரஸ் மீட் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இவர் வந்து யூனிஃபார்ம்ல கொடுத்திருக்கிறதும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாவே மாறி இருக்கு.
நிலைமை அவ்வளோ மோசமாக இருந்திருக்குது. அந்த கட்டுப்பாடுகளெல்லாம் மீறி கொடுக்குறாருனாக்கா அந்த அளவுக்கு அவருக்கு தொந்தரவு இருந்திருக்குன்னு அர்த்தம். பார்க்கணும், விசாரணைக்கு போகுது, பார்க்கணும்.
ஏன்னா இவர் வந்து மேலதிகாரிகள் 3 பேர் மேலேயும் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எஸ்பி ஸ்டாலின் அவர்கள் மேலேயும் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க, வேலையில வந்து எனக்கு ரொம்ப கொடுமைப்படுறாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. இதெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
ப்ரொஃபஷனல் ஹசார்டு அது ஒன்றும் நம்ம இது பண்ண முடியாது, எல்லா இடத்துலையும் உள்ளது. சில அதிகாரிகள் சில பேரை பார்த்தா பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு நான் தான் சொன்னேனே, என் மேலே வந்த கோபத்தில் எனக்கு ஃபைலே நிறுத்திட்டாங்க. எனக்கெல்லாம் போச்சு, நான் பேச வந்துட்டேன். அப்புறம் தூக்கி அடித்தாங்கன்னா போயிட்டு போது கிளம்பிட்டேன். அவருக்கு மேலே இருந்த செக்ரட்டரி என்னை கூப்பிட்டு கேட்டார், உனக்கு அவருக்கு என்ன தகராறு? ஆளை விடுங்க சார். சொல்ல முடியாத காரணங்க, ஆளை விடுங்க சார், என்னை மாற்றிடுங்க சார், நான் போகிறேன் அப்படி. அதுக்கப்புறம் நான் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி போனதுக்கு பிறகும் கூட பல சந்தேகங்கள்லாம் வந்தபோது அதுக்கு அடுத்து அப்படி வந்த அதிகாரி என்ன தான் கூப்பிட்டுக்கிட்டார். அந்த குறிப்பிட்ட அதிகாரி எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு அவரை தூக்கின பிறகு தான் அந்த இடமே கரெக்டாக வந்தது. அதிகாரிகள்கிட்ட வேலை பார்க்குறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
ஏன்னா 30 வருஷமா இவர் வந்து இந்த சர்வீஸ்ல இருந்திருக்காரு. இவர் ரொம்ப நேர்மையான அதிகாரி. இவர் வந்து நேர்மையாவே நடத்த விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து மேல் அதிகாரிகள் வச்சிருந்தாங்க.
அது நடக்கும், அதெல்லாம் நான் தான் சொல்கிறேன். இப்போ டெல்லியில் ஒரு மீட்டிங் நடக்குது, அது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் சப்ஜெக்ட் சம்மந்தமான மீட்டிங் எய்ட்ஸில், அது நான் தான் பேச முடியும்.
தாஸ்குப்தாங்கிறவர் தான் அப்போ வந்து நேஷ்னல் எய்ட்ஸ் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷனோட சீஃப். அவர் கேபினட் செக்ரட்டரி ரேங்க். வர சொல்லி எனக்கு இது பண்ணுறாரு, என்னை பழி வாங்குறாங்களா, எனக்கு உதவியாளர் இருந்தவர் அனுப்புகிறாங்க டெல்லிக்கு. அது அவங்க அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்குவாங்க நான் எதிர்பார்க்கல. தாஸ்குப்தா டெல்லியிலேருந்து வந்துட்டார். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? மீட்டிங்கை கிண்டல் பண்ணுறீங்களா? எக்ஸ்பர்ட்ஸ் ஒப்பீனியன் வேணுங்கிறதுக்கு நான் கேட்டோம்னா கிளார்க் அனுப்புகிறேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்தார். அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட அதிகாரி 2 பேர்த்துக்கு அடித்தடி சட்டம் வந்துருச்சு. அந்த அதிகாரி மேலே ஊழல் புகார் கொடுக்கறதுக்கு எங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. அவர் மேலே குற்றச்சாட்டு ஏதாவது சார்ஜ் கொடுங்க. நாங்கள் முடியாது. அவத்தப்பட்டது இவ்வளோதான். விட்டா புதுன்னு ஆகிப்போச்சு. எதை வேணாலும் பண்ணுவாங்க. இன்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதில் யாருக்கு லாபம்? இவங்களுக்கு தான் லாபம். ஜனநாயகத்துக்கே கேலி குத்தாயிட்டு இருக்குது. இன்னைக்கு கூட இப்போ பாஜக எதை நம்பிக்கிட்டு இருக்குது? தேர்தல் ஆணையர்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை தான் நம்பிக்கிட்டு இருக்குது. அவர் தானே இன்னைக்கு ஆட்சி மாற்றத்துக்கு பாஜகவை ஆட்சியில் வச்சுக்கிறதுக்கு காரணமே அந்த அதிகாரி தானே. இந்த தேர்தல் ஆணையர் மாறினாக்கா கதை நேர்மையாக நடந்ததுன்னு முடிஞ்சு போச்சு. இல்லை, யாருக்கிட்ட வேணாலும் பகைச்சிக்கிறாங்க. தேர்தல் ஆணையர்கிட்ட மோடி போகிறது இல்லையே, அமித்ஷா பேசுறது இல்லையே, ஜாக்கிரதையாக இருக்கா? ஜனநாயகமே கேலி கூத்தானதுக்கு காரணம் இவங்க தான். இந்தியா வந்து எவ்வளவோ மேலே வந்திருக்கலாம், வர முடியாமல் போனதுக்கு காரணம் டெக்னாலஜியை தெரிஞ்ச டெக்னிக்கல் பீப்புளை வந்து இவங்க அடக்கிட்டாங்க, வளர விடலை. 2 பேர் தான். கலைஞர் இருந்தவரெலாம் அந்த அதிகாரிகளை எப்படி கட்டுக்குள்ளார வச்சுக்கிறது தெரிஞ்ச அந்த விஷயத்தில் எம்ஜிஆர் கூட அவ்வளோ இதாக இருக்கலை. ஜெயலலிதாவுக்கு ஆட்சியை பற்றி ஒன்றுமே தெரியாது, அது அவங்கள விட்டுருங்க, அதை விட்டுருங்க. இந்த சீஃப் மினிஸ்டர் வந்து கலைஞர் தான் ஓரளவுக்கு அதிகார வர்க்கத்தை கண்ட்ரோல் வச்சவர். சென்ட்ரல்னு எடுத்திங்கன்னா இந்திரா காந்தி டைமில் இந்திரா காந்தி கொஞ்சம் அதிகாரிகளை கொஞ்சம் விரல விட்டு ஆட்டினாங்க. ப. சிதம்பரம் அவங்கள தண்ணி காட்டினார். மற்ற எல்லாரும் அவன் போடுற இடத்துல கையெழுத்து போடுவான். ரொம்ப சுலபம். சார் இந்த கையெழுத்து போடுங்கம்பாங்க, வீட்டில் போய் பாருங்கம்பாங்க. வீட்டுக்கு போனாங்க ஒரு புட்டி இருக்கும். அப்புறம் என்ன
டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட்டுக்கு வந்து பதிலடியா வந்து எஸ்பி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருந்தாரு. அவர் சொல்ற மாதிரி எந்த ஒரு காவல் அதிகாரிக்கும் நாங்கள் வந்து அழுத்தம் கொடுக்கறதில்ல, வேலையில எந்த ஒரு ப்ரெஷரும் வந்து நாங்கள் தரதில்ல, அவர் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த டிஎஸ்பி அவர்கள் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. ஒரு பெண் வந்து புகார் அளிக்கிறதுக்காக ஸ்டேஷன் வந்தாங்க, அவங்க கிட்ட வந்து இவர் தப்பா நடந்துக்கிட்டாரு, அந்த மாதிரி இவர் வந்து நிறைய லஞ்சம் வாங்குறாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் மேல வைக்கப்படுது.
தப்பாக நடந்துக்கிட்டாங்க, இதெல்லாம் வரும். அவ்வளோதான் ஃபேப்ரிகேட் பண்ணுவாங்க. ஜாக்கிரதையாக தான் இருக்கும். இதெல்லாம் அவருக்கும் தெரியும். அதெல்லாம் தாங்கி தான் நிற்கணும். நான் தான் சொன்னேன், ஒரு அதிகாரி வெளியே அனுப்புறதுக்கு குற்ற இதை சார்ஜஸ் எழுதி கொடுங்கன்னு சொன்னாங்க. நாங்களாம் முடியாது.
நான் ஆஃபீஸ் விட்டு போயிட்டேன், வேறு ஆஃபீஸுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் எங்களை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அந்த அதிகாரி மேலே ஏதாவது ஒரு புகார் கொடு அப்படின்னு. ஆனால் வழக்கமாக நடக்கிறது. அவங்க வேலையே அதுதான். வேலை செய்யவே விட மாட்டாங்க. ஐபிஎஸ் எல்லாம் ஓரளவுக்கு இருப்பாங்க. அதை மற்ற மூணு இடத்துக்கெல்லாம்
ரெண்டு தரப்புலையும் சொல்லப்படுற விஷயங்களுக்கு வந்து ஆதாரங்கள் இது வரைக்கும் வந்து வெளியிடவே இல்லையே சார்.
விட மாட்டாங்க. இன்னைக்கு வரலும் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கி அமைச்சர்களும் இப்போ அரசியல்வாதிகளும் போயிருக்காங்களே ஒழிய ஒரு அதிகாரி போயிருக்கான பார்த்துருக்கீங்களா? காப்பாற்றிடுவாங்க, ஜாக்கிரதையாக காப்பாற்றிடுவாங்க. அதிகாரியுடைய உதவி இல்லாமல் யாராலுமே ஊழல் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ஃபைல் கொடுக்குறீங்க, அந்த ஃபைலுக்கு நீங்கள் ரொம்ப அக்கறை காட்டுறீங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, வேலை காட்டணும்னு நினச்சாங்கன்னா அந்த ஃபைலுக்கு டிரான்ஸ்லேஷன் எழுதிடுவாங்க. டிரான்ஸ்லேஷன் டிபார்ட்மெண்ட் போச்சுன்னா சிபிஐ கிட்ட கொடுத்த கேஸ் மாதிரி தான் கதை முடிஞ்சுது, அவ்வளோதான், அந்த ஃபைல் போயிடும். அப்புறம் அந்த கிளார்க்கிட்ட நீங்கள் போய் தொங்கணும், அந்த அதிகாரிகிட்ட தொங்கணும். அவராக பார்த்து விட்டாதான் இதை பண்ணால் தான் முடியும். இதெல்லாம் நம்மளுடைய ஜனநாயகத்தில் இருக்கிற அரசியல் இது நிர்வாகத்தில் இருக்கிற கோளாறு. ஒன்றுமில்லை, உங்களுக்கு ஒரு சின்ன இது கொடுக்குறேன், ஹோம்ஒர்க்கு. சீஃப் செக்ரட்டரியை போய் பார்க்க போங்க. தமிழ்நாடு அரசு சீஃப் செக்ரட்டரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு போய் அப்பாயின்மெண்ட்டு கேளுங்க, வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லுங்க. அவரை சந்திக்கிறதுக்குள்ளார உங்களை என்ன பாடுபடுத்துகிறாங்கன்னு பார்த்துட்டு வாங்க. அப்படியே போவீங்க, சார் இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க தெரியும், அவ்வளோதான். சார் எப்போ பார்க்கலாம்? பார்க்கலாம்,
அவங்களோட ரியாக்ஷன் இப்படிதான் இருக்கும்.
அவ்வளோதான். சார் எப்போ பார்க்கலாம்? பார்க்கலாம். உட்காருன்னு சொல்ல மாட்டாங்க, சார் இருக்கும் உட்காருன்னு சொல்ல மாட்டாங்க. சீஃப் செக்ரட்டரி பிஏ அவருக்கு ஒரு ரூம் இருக்கும், அங்கேயே நின்றுக்கிட்டே இருக்கணும். சார் உங்கள் சொல்லி வந்துடுங்க, தெரியுங்க பிஸியாக இருக்கார், போய் பாருங்க, அப்போ தான் தெரியும். அந்த கோட்டைன்னு ஒன்று இருக்குது தமிழக அரசு இது செயலகம், அதிகாரிகளை பார்க்க போங்க, அப்போ தான் தெரியும் என்ன மாதிரி அவங்க அட்டகாசம் இருக்குதுங்க. ஒரு அரசாங்கத்தை கவுத்துறது அவங்க தான், காப்பாற்றுறது அவங்க தான். உங்களை காலவாரி விட்டுன்னு நினச்சாங்கன்னா 10 நிமிஷத்தில் காலவாரி விட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அதுதான் அவங்களுடைய சாமர்த்தியம், அவங்களுடைய சக்தி.
சார், தொடர்ச்சியா இந்த மாதிரி காவலர்கள் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து வருது. ஏன்னா வந்து அஜித் கேஸ்லேருந்து நம்ம எடுத்தோம்னா, அஜித் கேஸ் வந்து 5 காவலர்கள் வந்து அடிச்சு கொண்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து நிறைய வழக்குகள் வந்து வந்துட்டே இருந்தது. காவலர்கள் மேல நிறைய புகார்களும் குற்றச்சாட்டுகளும் எழுப்பப்படுது. இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி நடக்குது?
காவல்துறையில் வந்து அந்த லாக்அப் டெத்தெல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணவே முடியாதும்மா, நடக்கிற காரியம் இல்லை. குருதி புனல்னு ஒரு படம் வந்து ஞாபகம் இருக்கா? கமலஹாசன் நடித்தது. லாக்அப் டெத் தான் அதில்.
அப்போ திமுக ஆட்சி இல்லையே. எல்லா லாக்அப் டெத்துங்கிறது நடந்து தான் தீர, தவிர்க்கவே முடியாது. எப்படி உண்மையை எப்படி வரவழைப்பீங்க? ரெண்டு அடி அடித்தா தான், ரெண்டு சாத்தினா தான், முட்டிக்கு முட்டி தட்டினா தான் பதில் சொல்லுவேன்றது தானே எல்லா படத்துலையும் சொல்கிற டைலாக். இன்றைக்கி நேரத்தை எழுதுறாங்க அந்த டைலாக். சினிமா ஆரம்பித்த காலத்துல அந்த டைலாக் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கவே முடியாது. லாக்அப் டெத்தெல்லாம் நடக்கவே நடக்காமல் நான் பார்த்துக்கோன்னு சொன்னீங்கன்னா பொய். மறைக்க வேணால் மறைச்சிடலாம், நடக்காமல் இருக்கிறத தடுக்க முடியாது. ஊழல், இது மது, இது ரெண்டையும் நான் ஒழிச்சிருவேன்னு ஒருத்தன் சொன்னான்னா அதை விட பெரிய பொய் உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. மனித இனத்தோட ஓட்டுனது. அதே மாதிரி லாக்அப் டெத்தெல்லாம் தவிர்க்கவே முடியாது, எல்லா காலத்தையும் நடக்கிறது. ஆனால் இதெல்லாம் வந்து ஏன் நடந்ததுங்கிறதுக்கான சில எக்ஸ்ட்ராடினரி கேஸில் வந்து அதை விசாரிப்பாங்க. இப்போ சாத்தான்குளம் இருக்குது, குற்றவாளிகளே இல்லை. அவங்க எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போனாங்கிறது இன்றைக்கி ஒன்றும் காரணம் கிடையாது. வெளியே வந்த தகவல், செல்ஃபோன் வியாபாரிகள் ரெண்டு பேரும் செல்ஃபோனை ஃப்ரீயாக கொடுன்னு கேட்டது கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்காக ரெண்டு பேரும் அடித்து கொண்டு தோலை உரிச்சிருக்காங்க. இன்றைக்கி வரலாம் அதுக்கான ஜாலியாக லாக்கப்பில் உட்காந்துட்டு ஜாலியாக தான் இருக்காங்க. எந்த தண்டனையும் கொடுக்கல.
அதே மாதிரி வந்து நம் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து கண்டிப்பா மக்கள் வந்து காவல்துறையிட்ட போய் புகார் கொடுப்பாங்க. ஆனா காவல்துறையினுக்குள்ளேயே வந்து இந்த பிரச்சனைகள் நடக்கும்போது இது எப்படி நம்ம பாக்குறது?
அம்மா, நீங்கள் சீரியல்லாம் பாருங்கள். சீரியலில் வர்ற எல்லா சீரியல்லையுமே போலீஸ் அதிகாரி தான் வில்லனை காட்டுறாங்க. யாரும் எதிர்த்து நின்று இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் அதை அப்போஸ் பண்ணி இது பண்ணவே இல்லையே. ஏன்னா எங்களை இப்படி இவ்வளோ கேவலமாக காட்டுறீங்க, நடவடிக்கை எடுப்பேன்னு இன்றைக்கி ஒன்று ஒரு சீரியலுக்கு அகேன்ஸ்டாக யாரும் போகலையே. இதை வந்து அசோகமித்திரன்ற பெரிய எழுத்தாளர் கேட்டார். போலீஸை விமர்சித்து போலீஸை வில்லனாக காட்டி இப்போ சினிமாக்களும் வருது, இதுவும் வருது, இன்றைக்கி ஒன்று போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு அதை எதிர்த்து அவங்க வந்து ஒரு வழக்கு கூட போடலையே, என்ன அர்த்தம்னாரு. அதுக்கு காரணம் என்னன்னா அடிப்படை உண்மை இருக்குது. எங்கள் சைட்லேயும் ஒன்று இருக்குது. சீரியலில் பார்த்தீங்கன்னாக்கா கடத்திக்கிட்டு போகணும், ஒருத்தனை கடத்திக்கிட்டு போகணும், ஒருத்தனை கொலை பண்ணணுன்னாக்கா இன்டென்சிவ் கேரில் அட்மிட் ஆகிறதாக்கா உடனே பண்ணிடுவாங்க. இன்டென்சிவ் கேருங்கிறது வந்து தீவிர சிகிச்சை பிரிவு. அதில் பேஷண்ட் அட்மிட் ஆவான் எமர்ஜென்சியில்.
எமர்ஜென்சி.
சுற்றி ஒரு நர்ஸும் இருக்க மாட்டா, வார்டு பாய் இருக்க மாட்டா, தனியாக அவர் மாத்திரம் இருப்பார். வில்லனோ எவன் வேணாலும் கழுத்தை நெரிப்பான், எவன் வேணாலும் கொலை பண்ணிடுவான். கொலை பண்ணணுன்னாக்கா கற்பழிக்கணுன்னாக்கா வந்து எமர்ஜென்சி வார்டில் போட்டாக்கா போச்சு. எமர்ஜென்சி வார்டே எப்படி இருக்கும்னா 10 பேஷண்ட் இருக்காங்கன்னா 10 பேஷண்ட்டுக்கு மானிட்டர் இருக்கும். முன்னாடி 10 பேர் உட்காந்துருப்பாங்க, அந்த மானிட்டரில் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதான் எமர்ஜென்சி வார்டு. இதில் வந்து ஒரே ஒரு பெட் இருக்கும், ஒருத்தரும் உள்ள ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க.
ஆனால் அதை அந்த ஆஸ்பத்திரி எல்லாம் காரிடர்லாம் அங்கேயும் இங்கேயும் நடக்கும். அந்த எமர்ஜென்சி வார்டு, அப்புறம் அதுக்கு பேர் என்ன எமர்ஜென்சி வார்டு? இதை எதிர்த்து ஏன்டா கேட்கலன்னாக்கா எவனும் கேட்க மாட்டாங்க. மருத்துவ இதெல்லாம் இன்றைக்கோட அதை எதிர்த்து பேசவே இல்லை யாரும். எவ்வளோ டேமேஜிங். அப்போ தான் ஒரு சேனலில் வந்துக்கிட்டே இருந்தது, அவங்கள மருத்துவமனையெல்லாம் நடத்துகிறாங்க. ஒருவேளை அவங்க மருத்துவமனையில் இப்படி தான் எமர்ஜென்சி வார்டு இருந்தோ என்னமோ தெரியல. கதாசிரியர்கள் தான் அந்த பொறுப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து மருத்துவத்துறையிலையும் அப்படி தான் இருக்காங்க. அரசாங்க காவல்துறையை பற்றி எவ்வளோ தான் கவலைப்படுத்தி எடுக்கிறாங்க. எந்த சீரியல் எடுத்தாலும் காவல்துறை ஆள் வந்து வில்லனுக்கு ஆளாக இருப்பான். அப்படி இருக்கும்போது ஏன் வந்து அதை வந்து காவல்துறையில் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க? இப்போ பார்த்தா இவர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த சீரியலை காட்டுறது உண்மைன்னு தெரியுது. அப்படி தான் போகும். இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்குது. இது ஒரு தைரியமாக அவர் வர்றாருன்னா என்ன ஆகும், கான்சிக்வன்சஸ், பின்விளைவுகள் என்னன்னு தெரியாமல் அவர் வந்திருப்பார். அவ்வளோ டார்ச்சர் இருந்திருக்கும். அந்த சீருடையிலே வந்து நிற்கிறாருன்னா அந்த பிரச்சனையுடைய ஆழத்தை நம்ம உணர முடியுது.
ஏன்னா அவரும் போல்டா அவர் வந்து அவர் பேசுறாரு. 30 வருஷமா நான் இந்த சர்வீஸ்ல இருக்கேன்.
அதனால் இது வந்து நமக்கு நம்ம மனசில் எடுத்த எடுப்பில் வரக்கூடிய ஒரு எண்ணம். இதை வந்து அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அதை களையிறதுக்கு முற்படணும். அவங்க சைடை கேட்காம நம்ம வந்து முடிவெடுக்கக்கூடாது. தேவையில்லாமல் ஒரு மேலதிகாரி மேலே பழிய கூட போடலாம் இல்லையா? அதுவும் இருக்கு இல்லையா? இவரும் போலீஸ் அதிகாரி தான். ஆனால் அதுவும் பார்க்கணும்.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.